இன்று கடவுள் உங்களுக்காக ஒரு செய்தி வைத்திருக்கிறார். ஏசாயா 41:10 பயப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று கூறுகிறார். அதிர்ச்சி அடையாதே, நான் உன் தேவனாக இருக்கிறேன். நான் உனக்கு வலிமை அளிப்பேன். நான் உனக்கு உதவுவேன். நான் என் நீதியான வலது கையால் உன்னை தாங்குவேன். என் பிள்ளையே, நீ சுமந்து கொண்டிருக்கும் பாரத்தை நான் பார்க்கிறேன். நீ எதிர்கொள்கிற போராட்டங்களையும் இரவில் உன்னை தூங்க விடாமல் செய்யும் பயங்களையும் உன் மனதில் கிசுகிசுக்கும் சந்தேகங்களையும் நான் அறிவேன். ஆனால் என் வார்த்தைகளை கேள். நான் உன்னோட இருக்கிறேன். நான் ஒருபோதும் உன்னை விட்டு பிரிந்ததில்லை, இனிமேலும் பிரிய மாட்டேன். நீ பயப்பட வேண்டிய அவசியமில்லை, ஏனெனில் நான் உன் வலிமை. நீ தொடர முடியாது என்று நினைக்கும் போது நான் உன்னை உயர்த்தி நிறுத்துவேன். முன்னே இருக்கும் பாதை தெளிவாக தெரியாமல் இருந்தால் நான் உன் அடிகளை வழி நடத்துவேன். நீ மிகுந்த சுமையால் சோர்ந்து விட்டால் நான் உனக்கு அமைதியாக இருப்பேன். பகைவர் நீ தனியாக இருக்கிறாய் என்று நம்ப வைக்க விரும்புகிறான். உன் ஜெபங்கள் கேட்கப்படவில்லை, உன் போராட்டங்கள் மிக அதிகம் என்று. ஆனால் நான் அதைவிட பெரியவன். என் சக்திக்கு எல்லை இல்லை. உன்னை ஹியந்த என் அன்பு ஒருபோதும் தோல்வி அடையாது. என்னை நம்பு. நீ வழி தெரியாமல் இருந்தாலும் நான் ஒரு வழி உருவாக்குகிறேன். நீ என் நேரத்தை புரிந்து கொள்ள முடியாவிட்டாலும் நான் எல்லாவற்றையும் உன் நன்மைக்காக செய்கிறேன். உன் கவலைகளை என் காலடியில் விட்டு நம்பிக்கையுடன் நட. நீ முன்னே செல்லத் தொடரு, ஏனெனில் நான் உனக்காக திட்டமிட்டிருப்பது நீ நினைக்க கூடியதை விட பெரியது. நான் உன்னை தாங்கி நிறுத்துவேன். நான் உன்னை ஆதரிப்பேன். நான் ஒருபோதும் உன்னை விடமாட்டேன். இந்த செய்தி உன்னை தொடுகிறதெனில் என்னை நம்புகிறேன் என்று அறிவி. கருத்து பதிவு செய். ஆமேன். உத்வேகம் தேவைப்படுகிற ஒருவருடன் இதை பகிர்ந்து உன் நம்பிக்கையை உறுதியாக வைத்துக்கொள். நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன்.